பிரதீப் ரங்கநாதன். நான் பிறந்தது ஜூலை இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல சென்னையில தான். படிப்புனா டிஏவி ஸ்கூல்ல படித்தேன். ஆனால் எனக்குள்ள சினிமா ஆர்வம் காலேஜில் தான் பெருசாச்சு. நான் எஸ்எஸ்என் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படித்தேன். அப்போல்லாம் ஒரு பெரிய கனவு, சினிமா எடுக்கணும், இயக்குனர் ஆகணும். ஆனால் அதை வெளியில் சொல்ல தயக்கம். இன்ஜினியரிங் படிக்கிற பையன் சினிமா பற்றி பேசுனா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு தோணுச்சு. அதனால காலேஜ் நண்பர்களோட சேர்ந்து குட்டி குட்டி ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுக்க ஆரம்பித்தேன். அந்த சின்ன படங்களை நடித்தேன், எடிட் பண்ணேன், டைரக்ட் பண்ணேன். அப்போ யூடியூப்ல போட்ட வாட்ஸ்அப் காதல் மாதிரியான படங்கள் நல்ல ரீச் ஆச்சு. அங்கதான் எனக்குள்ள இருந்த கதாசிரியரும் நடிகரும் மெல்ல வெளியே வந்தாங்க. ஷார்ட் ஃபிலிம்ஸை எடுத்துட்டு வாய்ப்பு தேடி பல இடங்கள்ல அலைஞ்சேன். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கஷ்டப்பட்டேன். அப்போ எனக்கு கிடைச்ச முதல் வாய்ப்பு தான் கோமாளி. கோமாளி படத்தை நான் எழுதி இயக்கினேன். அந்த படத்துல ஒரு குட்டி கெஸ்ட் ரோலும் பண்ணியிருப்பேன். அந்த படம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெளியாச்சு. மக்கள் நல்லா ஏத்துக்கிட்டாங்க. அப்போதான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, ஒரு நல்ல கதை இருந்தா போதும் சினிமாவுக்குள்ள நாமளும் வரலாம்னு. என்னோட டைரக்ஷனுக்காக சீமா விருது கிடைச்சது. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் அடுத்த படம் எழுத ஆரம்பிச்சேன். அப்போ எனக்கு தோணுச்சு, இந்த படத்துல நான் நடிச்சாதான் சரியா இருக்கும்னு. ஆனா எல்லோரும் நீ ஹீரோ மெட்டீரியல் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா எனக்குள்ள ஒரு பிடிவாதம், இன்றைய தலைமுறை பசங்களோட எல்லா பிரச்சனைகளையும் உணர்வுகளையும் திரையில கொண்டு வரணும்னு நினைச்சேன். அப்படி நான் எழுதி இயக்கி ஹீரோவாவும் நடிச்ச படம் தான் லவ் டுடே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. என்னோட எதிர்பார்ப்பை எல்லாம் தாண்டி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. நூறு கோடிக்கு மேல வசூல் செஞ்சது. அப்போதான் மக்களுக்கும் புரிஞ்சது, சாதாரணமா இருக்கிறவனும் ஹீரோ தான், அவன் கதையும் ஜெயிக்கும்னு. இந்த லவ் டுடே படத்துக்கு பிறகுதான் எனக்குன்னு ஒரு அடையாளம் கிடைச்சது. என்னோட நடிப்பையும் மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு டைரக்ஷனுக்கு ஒரு சின்ன பிரேக் கொடுத்துட்டு முழுக்க நடிப்பில் கவனம் செலுத்தலாம்னு முடிவெடுத்தேன். அஸ்வத் மாரிமுத்து படத்துல டிராகன் படத்துல நடிச்சேன். அந்த படமும் நல்ல வெற்றி பெற்றது. அதுவும் நூறு கோடி கிளப்ல சேர்ந்துச்சு. அப்புறம் என்னுடைய சமீபத்திய ரிலீஸ் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் வந்த டியூட். இந்த படத்திலையும் அகன் சிகதபரங்கள்ல கேரக்டர் நடிச்சிருக்கேன். இந்த படமும் தீபாவளி ரிலீஸா வந்து நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அடுத்ததா விக்னேஷ் சிவன் டைரக்ஷன்ல லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் எங்க நின்னு பாக்குறேன்னா, என்ன ஹீரோ மெட்டீரியல் இல்லைன்னு சொன்ன அதே இடத்துல நின்னு நானும் ஹீரோ தான் நிரூபிச்சிருக்கேன். இது என்னோட உழைப்பு மட்டுமல்ல, என்ன போல கனவு காண்கிற இளைஞர்கள் என் மேல வச்சிருக்க நம்பிக்கை. அதனால தான் நான் நடிக்கிறப்போ என்னோட ஃபேன்ஸ் அவங்க திரையில் அவங்க கதையை பாக்குறதா நினைக்கிறாங்கன்னு நம்புறேன். இதுதான் என்னோட வளர்ச்சி. இன்னும் நிறைய கதைகள், நிறைய வெற்றி பயணங்களுக்காக காத்திருக்கேன்.